வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தென்பெண்ணை மீனவன். பாருங்கள், கொய்யா தோப்புக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஃப்ரெண்டோட கொய்யா தோப்பு. அது வந்து பார்த்திங்கனாக்கில் கொய்யா பழம் மரத்துலேயே பழுத்து எப்படி அப்படியே மாகி இருக்குன்னு பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா கொய்யா மரமாகட்டும் மாங்காய் மரமாகட்டும் இந்த மரத்தில் இருக்கிறது வந்து பழமே பழுத்து மரத்துலேயே பழுத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பழுத்தது இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. நம்ம அறுத்துட்டோம் இதை. பாருங்கள், பறவை சாப்பிட்டு மிச்சானது இது. பறவை எப்படி சாப்பிட்ருக்குதுன்னு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம பறிச்சதை கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இதை கட் பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ணியாச்சு. பாருங்கள், உண்மையான பழம், வெள்ளை கொய்யா பழம் இது. இப்படி தான் இருக்கும், எதுவுமே இல்லை. நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டு, உடம்புக்கு நல்லது. வைட்டமின் சி ஏ அப்படின்றது நல்லா வந்து கிடைக்கும் நமக்கு. Bye friends, subscribe பண்ணி லைக் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. பாய்.